Hi hello friends, welcome back to Mad Media channel. இன்றைக்கி வந்து என்னோடய vlogல வந்து ஒரு சூப்பரான ஒரு video தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன video அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன video அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்னோட தாலி பிரித்து கொக்குற function தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதோடு சேர்த்து எனக்கு வந்து நம்மளுக்கு marriage க்கு வந்து விளக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்க அம்மா வீட்டிலேருந்து. ஸோ அந்த விளக்கு பொருத்துகிற ஃபங்க்ஷனும் சேர்த்துவே அன்றைக்கே வந்து நாங்கள் வந்து பண்ணிட்டோம். ஸோ அதையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி தாலி பெருக்கி கட்டுற function தான் வந்து இருந்துச்சு. பட் ஆனால் வந்து வீடியோஸ் வந்து நான் வந்து இதை வந்து ப்ரீவியஸாக போட்டுட்டேன். மங்களகரமாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பூஜையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக விளக்கு பொருத்தின கிளிப்ஸை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து புது விளக்கு எப்படி அப்படின்னா நம்ம வந்து ஆரம்லாம் போடாமல் வடமாலை மாதிரி சாத்தி நம்ம வந்து விளக்கு பொருத்தி மங்களகரமாக நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். அந்த விளக்கையுமே நம்ம நாற்பத்தி எட்டு நாள் கண்டினியூஸாக வந்து பொருத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கண்டினியூவாக நம்ம வந்து வீட்டில் வச்சு பொருத்தினாலும் பொருத்திக்கலாம். அப்படி இல்லை ஏதாவது பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி ஏதாவது விசேஷ நாட்கள்லாம் நம்ம வந்து எடுத்து அதை வந்து நம்ம பொருத்தி சாமி கும்பிட்றதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து குட்டி விளக்கு தான் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போகிற உமன்ஸாக இருக்காங்க. ஸோ வீட்டிலேருந்து மெயின்டைன் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க. அது நம்மளோட வந்து வசதி தான். ஆனால் புது விளக்கை நம்ம வந்து உள்ளே வந்து பேக்கிங்கில் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக ஏதாவது ஒரு நல்ல நாளாக பார்த்து நம்ம வந்துட்டு அந்த விளக்கை பொருத்திட்டு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து அந்த விளக்கை வந்து நம்ம பொருத்தி நம்ம இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா என்னோட நாத்தனார் வந்து இவங்க தான். ஸோ அவங்க வந்து என்னோட அவங்க தான் வந்து தாலி பிரித்து கட்டணும். ஸோ நிறைய பேர் வீட்டில் எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாப்பிள்ளை தான் வந்து தாலியை வந்து கழுத்தில் போட்டு செகண்ட் டைம் நம்ம அந்த கயிறை வந்து எடுத்துகிட்டு செயினில் வந்து கோர்த்து மாப்பிள்ளையவே போட சொல்லிடுவாங்க. ஸோ எங்கள் இதில் வந்து அப்படி கிடையாது. நமக்கு வந்து தாலி கட்டியிருப்பாங்க நாத்தனார், அவங்க தான் வந்து தாலி வந்து இப்போ அந்த இதில் வந்து செயினில் மாற்றிட்டு அவங்களே வந்து நம்ம கழுத்தில் வந்து போட்டு விட்டுருவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து நம்ம பக்கத்தில் வந்து இருக்கக்கூடாது. ஸோ அது எங்களோட வழக்கம். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா இல்லை வேறு மாதிரி எதுவும் முறை இருக்கா அப்படிங்கிறதையும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கயிறோட முடிச்சை வந்து நம்ம வந்து கலட்டிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அதில் உள்ள தாலி சரடை எடுத்து நம்ம வந்து செயினில் வந்து கோர்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து அவங்க வந்து கலட்டிகிட்டு இருக்காங்க. அதை வந்து மெதுவாக வந்து கலட்டிட்டு அதுக்கு த அதுக்கு பதிலாக நம்ம வந்து நார்மலாக வந்து ஒரு மஞ்சள் கயிறில் வந்து ஒரு ரெண்டு முடிச்சு போட்டு நம்ம வந்து கழுத்தில் நமக்கு ஃபஸ்ட்டு போட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு அதில் உள்ள தாலி சரடை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கயிறை வந்து நம்ம மாற்றிட்டு நம்ம செயின் ஆல்ரெடி வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து கம்பி வச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் கயிறோட கோர்த்து நம்ம எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது சரடோட வந்து நம்ம காயின்ஸு அப்படின்னா கருகுமணி பாசி அந்த மாதிரிலாம் நிறைய போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்டே எதுவும் இருந்தது அப்படின்னா கூட நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு மஞ்சள் கயிறோட கோர்த்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ அதை தான் வந்து எங்கள் நாத்தனார் வந்து கோர்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்க கோர்த்து முடிச்சுட்டு அவங்களே வந்து கழுத்தில் போட்டு விட்டுட்டு எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ஹஸ்பண்டை வந்து கூப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வந்து அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து வெளியில் கொஞ்ச நேரம் நிற்க சொல்லி அனுப்பிட்டாங்க.
சி அப்புறம் எங்கள் பெரியம்மா எல்லாம் இருக்காங்க. எங்கள் மாமா உட்காந்துருக்காங்க. குட்டீஸ் எங்கள் அக்கா பையன் விளாண்டுட்டு இருக்கான். எங்கள் அப்பா, இந்த குட்டி வந்து என் நாத்தனாரோட பொண்ணு தான். அவங்க அவங்க எங்கள் மாமா வந்து அந்த பொண்ணை வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு இப்படி எல்லாருமே உட்காந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து மனநிறைவோடு அந்த function வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. நீங்களுமே வந்து ப்ளஸ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து நல்லா நல்லபடியாக வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஹாப்பியான ஒரு லைஃப் வந்து எங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல நாளில் வந்து உங்களோட பிளெஸிங்ஸ் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ நீங்களுமே வந்து வாழ்த்தி எங்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி எப்படி இந்த ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடுவீங்க அப்படி இல்லை இதே மாதிரி சேம் பேட்டர்ன் தானா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து முறை இருக்கும். எல்லாத்துக்குமே சேமாக வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட்ஸ் கையாலேயே வந்து போட சொல்லுவாங்க. நம்ம வந்து சினிமாஸ்லேயுமே ஸோ அப்படி தான் பார்த்துருப்போம். ஸோ அதனால் ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒவ்வொரு மாதிரி ஐதீகம் இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் மேக்ஸிமம். ஸோ அது வந்து நமக்கு அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது. பெரியவங்கள் வந்து சொல்கிறத நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்துட்டு அந்த மாதிரி கடைப்பிடிப்போம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம செயினில் வந்து எனக்கு வந்து கோத்துட்டு ம மஞ்சக்கயிறு வந்து போட்டு தான் இது பண்ணாங்க. ஏன்னா சைடில் வந்து ரெண்டு காயின்ஸ் வந்து தாலி சரடோட சேர்த்து போட்டோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கயிறு மஞ்சள் கயிறுலேயே ரெண்டு சைடு வந்து நல்லா வந்து உள்ளே வந்து அந்த அந்த கயிறுக்குள்ளே போட்டுட்டு தாலி சரடையும் காயின்ஸையும் சைடில் ரெண்டு போட்டுட்டு நம்ம வந்து நல்லா முடிச்சு போட்டு விட்டுட்டாங்க. ஸோ ஏன்னா சைடில் அந்த முடிச்சு போடணும் அப்படிங்கும்போது கம்பினா இப்போ வந்து நமக்கு ஏதாவது கொக்கி மாதிரி கொடுத்துருப்பான். ஸோ அதை வந்து நம்ம லாக் பண்ணிட்டாலே போதும், நமக்கு வந்து வராது. இது வந்து கயிறு அப்படிங்கிறனால நல்லாவே முடிச்சு போட்டு நமக்கு ஸ்ட்ராங்காக வந்து போட்டு விட்டாங்க. ஃபங்க்ஷனுமே ரொம்பவே சிறப்பாக நல்லபடியாக முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு என்ன ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கள் ஊர் வழக்கப்படி எப்படி அப்படின்னா நம்ம வந்துட்டு வீட்டுக்கு வந்த மருமக வந்து பக்கத்தில் இருக்க ஆற்றுல வந்து நிறக்கூடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு சம்பிரதாயம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து தாலி பெருக்கி கட்டுற அன்றைக்கி தான் அந்த சம்பிரதாயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பக்கத்தில் வந்து அங்கே அன்றைக்கி ஆற்றுல வந்து தண்ணி ஓடலை அப்படிங்கிறனால எங்கள் மாமா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பின்னாடி வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து நம்ம சிமெண்ட்டு இது மாதிரி கட்டி நம்ம மோட்டருக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்துட்டு அந்த ஹோலை மட்டும் லாக் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேயே வந்துட்டு கொஞ்சம் குளம் மாதிரி நீர் வந்து பெருக்கி நிற்கிற மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அதிலேயே வந்து நம்ம இந்த சம்பிரதாயத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து நாங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து இதை பண்ணோம். ஃபஸ்ட்டு எப்படி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள் எடுத்து நம்ம நல்லாவே மஞ்சள் நல்லா தேய்ச்சி குளிக்கிற மாதிரி முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிக்க சொன்னாங்க. அதை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வெத்திலையில் வந்து சூடன் பொருத்தி அந்த தண்ணியில் வந்து விட்டுட்டு நம்ம குடத்தை வந்து நிற குடமாக நம்ம வந்து தூக்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே வைக்கணும், இதுதான் வந்து சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ஸோ எனக்குமே அது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எங்கள் வீட்லேயுமே வந்து எல்லாத்துக்குமே பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி அட்மாஸ்ஃபியரில் இருக்கிற எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிராமத்து சைடு உள்ள எல்லா விஷயங்களுமே நமக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு மெமரிஸை வந்து கொடுக்கும். ஸோ நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்ஃபியரில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமும். ஸோ இப்போ எனக்கு அதே மாதிரி marriage லைஃபும் அமைஞ்சது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. புதுசு புதுசாக இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த சம்பிரதாயமும் நாங்கள் வந்து யாருமே இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்பவே ஹாப்பியாக அன்றைக்கி நாள் போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்ல மனநிறைவோடு நம்ம வந்து function எல்லாமே முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு விளக்குமே நம்ம பொருத்தி சாமி கும்பிட்டு எல்லாரோட ஆசீர்வாதத்தையும் நம்ம வந்து வாங்கிக்கிட்டோம். எல்லா எல்லா செல்வங்களும் பெற்று நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களுமே எங்களை பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஹாப்பியாக முடிஞ்சுது. நிறைய பேர் வீட்டில் இந்த சம்பிரதாயம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, இல்லை உங்கள் ஊர் சைடு இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் சைடு யாராவது இந்த மாதிரி பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி இருந்திருக்கும். பட் வந்து நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்க்குறது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து தண்ணி குளத்துல இல்லை அப்படிங்கிறனால நம்ம வந்து பைப்லேயே வந்து ஃபில் பண்ணிவிட்டு என்னை வந்து கொண்டு போய் நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ நானுமே வந்து குடம் வந்து தூக்கின எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே கம்மி தான். marriage ஆகாத பொண்ணுங்க நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். ஸோ எனக்குமே அப்படி ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாரும் முன்னாடி தூக்கிட்டு போகிறதுக்கு இருந்தாலும் வந்து எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னொரு இப்போ வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருமே வந்து எனக்கு வந்துட்டு திருநார் பூசுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து பூஜை எல்லாமே சிறப்பாக வந்து முடிச்சிட்டோம். ஸோ அதனால் வந்து பூ திருநார் பூசி எங்களை வந்து உட்கார வச்சு தாலி பெருக்கி கட்டினதுக்கப்புறமா திருநார் பூசினாங்க. ஸோ எங்கள் அக்கா வந்துட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தா, நான் வந்து youtube சேனலில் என்னோடய சேனலில் வந்து போடணும், ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு அழகாக என்ன ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தா. அதான் போஸ்ட் கொடுத்துட்ருக்கா. அவள் எப்போதுமே இப்படி தான் youtube சேனலுக்கு video எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது காமெடி பண்ணிகிட்டு இருப்பா. ஸோ அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தா. இது வந்து ஆச்சி, உங்களுக்கு நான் என்னோடய marriage வீடியோலேயே நான் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ அவங்க வந்து திருநார் பூசுறதுக்காக பெரியவங்க அப்படிங்கிறனால அவங்கள கூப்பிட்டு நாங்கள் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் அவங்கள வந்து மீட் பண்ணுறேன். என்னோட வீடு சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.